வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி எழுபத்தி இரண்டாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று நமது வனாலயத்தில் நானூத்தி எழுபத்தி இரண்டாவது வனம் வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட AEREM நிறுவனத்தினர் திரு சரண் கொண்டபள்ளி அவர்கள் மற்றும் திரு சசிகுமார் நல்லதம்பி அவர்கள், Sunlite Furniture நிறுவனத்தினர் திரு ரித்தீஸ் கபூர் அவர்கள் மற்றும் திரு சக்தி வெண்ணிலா அவர்கள், Royal Orchestra திரு திண்டு பாலு அவர்கள், Bharat RE (Insurance திரு என் ரவிச்சந்திரன் அவர்கள், திருக்குறள் திரு கணேசன் அவர்கள், காங்கேயம் மனவளக்கலை மன்றம் திரு பழனிசாமி அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், Soil Science திரு ராம்பிரசாந்த் அவர்கள், பிரணாம் ஓவர்சைஸ் திரு சிவானந்தம் அவர்கள், கரூர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor A P J Abdul Kalam ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திரு ரித்தீஸ் கபூர் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் யானை காது அத்தி மூலிகை செடி நடவு செய்தனர். வனம் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தர்ராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் செயல் தலைவர் திரு கே பாலசுப்ரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
If you leave this world without damage, இந்த உலகத்தை எந்த விதமான அழிவு பண்ணாமல் நம்ம அக்கிரமம் பண்ணாத அப்படியே விட்டுட்டு போனோம்னாலே எதிர்கால சந்ததி வாழ்ந்துடும். If you leave this world as it is, the generation will grow automatically. You need not do anything for them. So அல்டிமேட்டாக நமக்கு எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, so we have to protect the nature. இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டும். Water should be conserve preserved. எங்கே பார்த்தாலும் நீர் எவ்வளவு தூரம் நம்ம பாதிக்கணுமோ அதை பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
The water resources, the waterways are damaged extensively. Similarly, the soil by pollution. நிலம் எவ்வளவு தூரம் நாம் மாசுபடுத்த முடியுமோ பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நிலம், நீர், காற்று, the earth, water and the air, இந்த மூணு இதை வந்து நாம் காப்பாற்றலை அப்படின்னா நிச்சயமாக எதிர்காலம் வளமாக வாழ முடியாது என்ற காரணத்தினால் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இதுவரைக்கும் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மரங்களை வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட காடுகளை இந்த பகுதியிலே உருவாக்கியிருக்கிறோம்.
வனம் தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி அவர்கள், பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்கள் மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
Knee pains, knee joint pain. How many people might, many people might be having knee joint pain. So start eating aloe vera in the morning, empty stomach, one piece a day. Apart from this, make lemon as regular diet. Start using lemon in your regular diet because people have seen, seen COVID. COVID is a pandemic which has taken a lot of people's lives. Lemon and til. I don't know what uh, in Tamil you call, in Hindi we call it as til, or in English sesame seeds. Huh, sesame seeds. Lemon, lemon is one, sesame seeds is the second part. Sesame seeds help you in developing your immunity, and people uh, use lot of medication. And many of the people uh, after forties or either early forties started having diabetes or hypertension.
அதே மாதிரி இது எங்களுக்கு ரொம்ப இப்போ ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு இன்வைட் பண்ணியிருந்தார், முன்னாடியே கூப்பிட்டுருந்தார். ஆனால் அது பங்கெடுக்கிறதுக்கு எங்களால் முடியல. ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்ததுக்கப்புறம் தெரியுது எவ்வளோ பெரிய நல்ல செயல், நல்ல நற்பணி பண்ணிகிட்ருக்கீங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் ஒரு கம்பெனி ஒரு டெவலப்மெண்ட்டில் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் ரொம்ப அமைதியாக மக்களுக்கு ஒரு நல்ல செயலை செஞ்சிட்ருக்கீங்க. இது மேலும் மேலும் வளரணும்.
From starting to where I have reached today in my life, I can only say that uh, I'm blessed that I chose the path to come to South India, which made me a better person and made me introduce to this green work. So today I felt exactly same what I felt many years back when I came to uh, Pondicherry and Auroville. It touched my heart, and I'm very, very impressed that uh, you, uh, the, this foundation is doing such a great work.
இயற்கை அழியாமல் நீங்கள் பாதுகாக்கிறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உலகத்திலேயே சிறந்தது தாய்மை. தாயின் பணியும் சேவையும் தான் உலகத்திலே இன்றியமையாதது என்று சொல்லுவார்கள்.
இன்றைய நிலையிலே நமது பல்லடம் வனம் அமைப்பை பொறுத்தவரையிலே தாயின் சேவையை காட்டிலும் சிறப்பான சேவையை செய்து இயற்கையை பாதுகாப்பதோடு அல்லாமல் எதிர்கால சந்ததிகள் நலம் பெறும் வகையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கின்றது.
இருக்கோம். அதில் வந்து இகம் பரம் ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கும் பண்ணுறோம். பரம் வேணும்னா புண்ணியம் சேர்க்கணும், இகம் வேணும்னா உங்களுக்கு நிறைய வந்து பணம் வேணும். ஸோ அதான் புதா இந்த பென்ஸு. அந்த புதா இந்த பென்ஸை நாங்கள் பண்ணி தரோம். அதனால் இன்சூரன்ஸ்லாம் இதை தொழிலாக பண்ணிவிட்டு அது மூலம் மக்களுக்கு சேவை தான் பண்ணுறோம்.
வள்ளுவர் இயற்கை அறங்களை நான்கு சொல்லுகிறார். மலை மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இதுல மணி நீர் மழை நீர் வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி. இந்த கண்ணுக்கு முன்னாடி உலகத்தில் படைப்ப படைப்பாற்றலுக்கு சமமாக ஒரு பொருள் இருக்குன்னா அது தண்ணி தான். நீரின்றி அமையாத உலகு. எந்த சயின்டிஸ்டா இருந்தாலும் நீர் இல்லாம ஒரு பொருள் கூட உற்பத்தி பண்ண முடியாது. தாயை பழித்தாலும், ஆனா வள்ளுவர் இன்னும் போய் படைப்பாற்றலுக்கு சமமாக ஒரு உயிர் இருக்குன்னா அது பெண் தானா. வள்ளுவர் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல அறத்தை கடைபிடிங்கன்னு சொன்னவர் ஒரு இடத்துல அறன் வரையான் அல்லவை செய்யினும் பிறன் வரையான் பெண்மை நயவாமை நன்று. அறமில்லாத செயல்களை உனக்கு அறமான கல்வி கிடைக்கலையா தப்பு இல்ல, அறமில்லாத செயல்களை நீ தெரியாம செய்யறியா தப்பு இல்ல, ஆனா ஒரு பெண்ணை தப்பா நினைச்சிடாதன்றார்.
என் பெயர் பழனிசாமி. நான் கிராமத்தில் குடியிருக்கிறேன். என் வீட்டைச் சுற்றிலும் அறுபதுக்கும் மேற்பட்ட மரங்கள், இருபது வகையான மரங்களை வீட்டை சுற்றிலும் நட்டு பராமரித்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் மரம் என்றால் எனக்கு உயிர்.
பயோசார் அப்படின்னு சொல்லிட்டுங்க, அது ஒரு thousand five hundred acres of campus. வறட்சியான இடத்துல ஆயிரத்தி நானூறு ஏக்கருக்கு எப்படி வந்து நீங்கள் தண்ணி சப்ளை பண்ணுனீங்க அப்படின்னு கேட்க இல்லைங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கு ஒரு ஜாப்பனீஸ் டெக்னாலஜி வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த ஜாப்பனீஸ் டெக்னாலஜி, ஜாப்பனீஸ் கம்பெனி வந்து அங்கிருந்து ஒரு ஒரு கிலோ பாலிமர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்டார்ச்சிலிருந்து டெரைவ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டை டெவலப் பண்ணிங்க. அந்த ப்ராடக்ட் எதில் இருக்குன்னா, நம்மளோட குழந்தைங்க போடுற டயப்பர், இந்த மாதிரி சான் இந்த சானிட்டரி நாப்கின்ஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுகளில் உள்ளே வச்சுருப்பாங்க. என்னென்னா அதோட ம அதோட அடர்த்தியிலிருந்து மூணு டு நாலு மடங்கு அதிகமாக தண்ணியை ஈர்த்து அது வச்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க. அப்போ வந்து அந்த பாலிமர்ஸ் வந்து அவங்க நாலாயிரம் ரூபாய்க்கு பர் கிலோ வாங்கி அந்த காடுகளை டெவலப் பண்ணிட்டு இருக்கையில் அவங்களுக்கு ஒரு இதே மாதிரி ஒரு ஒரு ரிசர்ச்சல் பீப்புள் வந்து அங்கே அறிமுகமாகி அவர் என்னன்னாருன்னா, இந்த பாலிமர்ஸ் வந்து கெடுதலுங்க சாயிலுக்கு, இந்த பாலிமர்ஸ் இல்லாமல் நம்ம வேற என்ன மாதிரி பண்ணலாங்கிறதுக்கு ஒரு ரிசர்ச் ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு டீம் மீட்டிங் மாதிரி வச்சுங்க. அதில் ஆர்கானிக் பாலிமர்ஸ்ன்னு ஒன்று வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த பாலிமர்ஸ் தான் இங்கே பார்க்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் இந்த ஃபேசல் அம்ரிட்டுன்னு சொல்லிட்டுங்க, இது வந்து ஆர்கானிக்காக அவங்க வந்து பாலிமர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி இந்த பாலிமர்ஸை வந்து விவசாயிகளுக்கு நிறைய நிறைய பேர்த்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. அது என்னென்னா பர் ட்ரீக்கு ஒன் கிராம் ஆஃப் பாலிமருங்க எடுத்து செடியை சுற்றியும் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த புது செடியை வைக்கிறது நெட்டிட்டாங்கன்னா அந்த பாலிமர்ஸ் வந்து எப்போவுமே அந்த மண்ணுக்குள்ளே இருந்து அது அது அதை சுற்றி இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸ், அதாவது நன்மை செய்யக்கூடிய மைக்ரோப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அனைத்து மைக்ரோப்ஸையும் அதை எடுத்துங்க அதில் வாட்டரை அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்குங்க. அக்யூமுலேட் பண்ணி இப்போ மழையே பெய்யுதுன்னா அந்த மழையை ஹார்வெஸ்ட் பண்ணி அது ஹோல்டு பண்ணி வச்சுக்கும். கீழே வந்து அதாவது பர்குலேஷன் சொல்லுவாங்க. சீக்கிரம் ஒரு மழை பெஞ்சதுன்னா சீக்கிரம் வந்து நிலத்தடியில் போகாமல் அது ஒரு மட்டத்திலேயே வச்சு அந்த வேருக்கான தண்ணியை கொடுத்து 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 டெவலப் பண்ணிகிட்டே இருக்குங்க.
Vanam இந்தியா ஃபவுண்டேஷன் வந்ததுக்கு மிக்க நன்றி.
அதனால் இனிமேல் வந்து இதில் எப்படி இணைஞ்சு பணியாற்றலாம் அப்படிங்கிறத இனிமேல் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக இணைஞ்சு பணியாற்ற ஆர்வமாக இருக்கிறேன்.
இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். கைப்பா திரு பி பன்னீர்செல்வம் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஊடக ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.